தறியில் வந்து பல பிரச்சனை வரும். அதில் இது ஒரு பிரச்சனை. நான் எல்லா தறிக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் பார்த்துருக்கேன். ஒரு டைம் நம்ம பார்த்தோம்னா தறி போட்டு விடும்போது பிரேக்கு தள்ளும்போது உம்முன்னு சவுண்டு வரும், ஆனால் ரன்னிங் ஆகாது. ஒரு டைமு தறியை ஆட்டி விட்டு போடும்போது ரன்னிங் ஆகிக்கும். இல்லைன்னா நம்ம 2-3 டைமு பிரேக்கை ஆஃப் பண்ணி திருப்பியும் போடும்போது தறி வந்து ரன்னிங் ஆகும். ஆனால் போட்டோடனே சடனாக பிக்கப் ஆகாது. அது என்ன காரணம்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த மோட்டரில் ஒரு சுவிட்சு ஒன்று இருக்கும். இந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் ரன்னிங் கெப்பாசிட்டர் இருக்கிற மோட்டரில் பூரா இந்த சுவிட்ச் இருக்கும். இது வந்து அந்த சுவிட்சோடைய வேலை என்னன்னா, அந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் வந்து மோட்டரை ரன்னிங் பண்ண முன்னாடி அந்த கனெக்ஷனை வந்து கட் பண்ணுறது தான் அந்த சுவிட்சோடைய வேலை. இது வந்து நம்ம எப்படி சரி பண்ணலான்ட்டுனா இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அந்த மாதிரி பார்த்தா நாமளே ரெடி பண்ணிக்கலாம். சாதாரணமாக அந்த மோட்டரை கொண்டு போய் கொடுத்தோம்னா நம்ம கழட்டுறதுக்கு 300 ரூபா வாங்கினாங்க. நான் வந்து கொடுத்துருக்குறேன். அதனால் நான் அதில் எப்படி சொல்கிறேன்னா, அந்த மாதிரி நல்லா தெளிவாக பார்த்து காயிலுக்கு அடிபடாத மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம புள்ளியை கழட்டிட்டு இந்த மாதிரி டோர் இருக்கும் பாருங்கள். அந்த டோரை வந்து ஃபஸ்ட்டு வந்து மோட்டரை கழட்டி எடுத்துடுங்க. அப்புறம் வந்து புள்ளியை கழட்டிட்டு இந்த டோர் ஃப்ரண்ட்டு டோரை வந்து கழட்டினீங்கன்னா ஒரு சுற்றி வச்சு அடித்தோம்னா லைட்டாக தட்டினோம்னாவே இந்த டோர் வெளியில் வந்துடும். இதே செட்டப் தான் இந்தாண்ட பின்னாடியே இருக்கும். இந்த டோரு இதுக்கு வந்து 3 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த மூணையும் கழட்டிட்டு அந்த ஃபேன் காயில் இருக்கும், ஃபேன் வந்து ரெக்கை மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் கழட்டிட்டு இதே செட்டப் தான் பின்னாடி இருக்கும். அதே மாதிரி கழட்டினோம்னா வந்துடும். முன்னாடி இருக்கிற அந்த டோர் கழட்டினாவே நம்ம ரோட்டரை வந்து வெளியே எடுத்துடலாம். அந்த வீடியோவில் காமிக்கிறோம் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நாமளே சரி பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். காயிலுக்கு எதுவும் அடிப்படாத மாதிரி நம்ம வந்து அதை சரி பண்ணி நாமளே ஓட்டிக்கலாம். நம்ம தறி போகிற தொழிலுக்கு எல்லாமே கடைக்கு தூக்கிட்டு போனோம்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வீடியோவில் காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி சுவிட்ச் இருக்கும் உள்ள. இதில் வந்து நம்ம ஒரு எம்ஆர் சீட்டு வச்சு உப்பு காயத்தை எடுத்து அந்த ஜாயிண்ட் ஒரு டைம் கருப்பாக இருக்கும் அந்த இடத்துல, அந்த ஜாயிண்டில் அந்த இடத்துல நல்லா தெளிவாக உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஒரு தேய்ச்சிக்குவாங்க. உப்பு காயத்தை வச்சு தேய்ச்சோம்னா அந்த இடத்துல கிளியர் ஆகிக்கும். இந்த சுவிட்சு தான் அந்த வந்து கனெக்ஷனை வந்து ரிமூவ் பண்ணுறது. இன்னொரு சுவிட்சு காமிக்கிறோம் பாருங்கள். மெயின் வந்து நம்ம வந்து காயிலுக்கு வந்து அடிபடக்கூடாதுங்க. வேறு எந்த ஒயரையும் நம்ம கழட்டணும் தேவையில்ல. அதான் இந்த சுவிட்சு தான் பாருங்கள். இது வந்து நல்லா ஃப்ரீயாக அப்படி போயிட்டு வரணும். இப்போ அழுத்துறோம் பார்த்தீங்களா, அப்படி போய் அழுத்தும் போது ஃப்ரீயாக போயிட்டு வந்து உக்காரணும். இது வந்து சரியாக ஒரு டைம் உட்காராதனால தான் அந்த பிரச்சனை வரப்போகுது. நம்ம வந்து தறி போடும் போது 3 சவுண்டு வரும், ஆனால் வந்து ரன்னிங் ஆகாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா லைட்டாக ஆயில் can நம்ம எடுத்துக்கிட்டு அந்த புள்ளி வந்து சும்மா லைட்டாக விடணுங்க. அதிகமாக விட்டோம்னா நம்ம காயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சும்மா லைட்டாக விட்டு அந்த சுவிட்சை வந்து அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதை வச்சு அழுத்தி அழுத்தி விட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இது இந்த சுவிட்சு தான் ஃபால்ட்டுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நம்ம வந்து மோட்ரு போட்டுட்டு ஆஃப் பண்ணும்போது ஸ்லோ ஸ்பீடு ஆகும்போது டிக்குன்னு ஒரு சவுண்டு ஒன்று கேட்கும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம சுவிட்சு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆனால் தறி இது வந்து தறி ஆஃப் பண்ணிவிட்டு பெல்ட்டை கழட்டி விட்டு போட்டு பார்த்தா தெரியும். அப்புறம் நம்ம பேக் டோர் எப்பயும் போல் போட்டு நம்ம எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி முதல்ல வந்து நம்ம பேக் டோர் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு போல்ட்டு நட்லாம் போட்டு டைட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நம்ம ரோட்ரு, அந்த ரோட்ரு மெயின் வந்து காயில் வந்து அடிபடக்கூடாது. நம்ம சிலர் வந்து முன்ன பின்ன தெரியாதவங்க கொஞ்சம் முரட்டுத்தனமாக செய்வாங்க. நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கணும். ஒரு மோட்ரு போயிடுச்சுன்னா அது 10-20,000 ஆகும். சாரி, 8 ரூபாயிலேருந்து 10 ரூபாக்குள்ளே வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ரோட்டரை வந்து சேஃப்டியாக எடுத்து உள்ளே போட்டு நம்ம எப்படி கழட்டுறோமோ அப்படி. ஆனால் நான் சுற்றி வச்சு அடிப்பேன், அந்த மாதிரி அடிக்காதீங்க. நம்ம ஒரு கட்டை வச்சுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். திருப்பியும் ஃப்ரண்ட் டோரும் நம்ம அதே மாதிரி போட்டு பேரிங்கை வந்து சுற்றி பாருங்கள், ரோட்டரை வந்து சுற்றி பாருங்கள். நல்லா வந்து ஃப்ரீயாக சுற்றணும். நம்ம டைட் வைக்கும் போது வந்து நாலா பக்கமும் தட்டி நாலா ஸ்க்ரூவும் அப்படியே சமமாக ஒரே லெவலாக டைட் வச்சுட்டு போனோம்னா நம்ம பேரிங் வந்து உள்ளே வந்து இந்த சாஃப்ட்டில் வந்து கரெக்டாக உட்காந்திக்கும். நம்ம அந்த மூடியும் வந்து கரெக்டாக உட்காந்திக்கும். அது மாதிரி நம்ம 4 நெட்டும் போட்டு ஈவனாக டைட் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம ரோட்டரெல்லாம் சுற்றி பார்த்தோம், நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. கரண்ட்டில் வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம சேஃப்டியோடு இருங்க. கட்டிங் பிளேடை போட்டு இப்படி மோட்டரை பிடிச்சிட்டு சுவிட்சு போட்டு பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக சுற்றும். ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு பாருங்கள். ஆஃப் பண்ணி போடும்போது மோட்ரு நிற்கும் போது அந்த சுவிட்சை வந்து நம்ம கட் ஆகுறது வந்து அந்த திருப்பியும் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறது போய் அதில் உட்கார்றது நல்லா தெரியும். டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். நான் அப்படி ஃப்ரீயாக போயிட்டு போயிட்டு ஆஃப் போட்டு போட்டு ஆஃப் பண்ணும்போது அந்த சுவிட்சு கட் ஆகிறது நல்லா தெரியும். அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம எப்பயும் மறுபடியும் போல் எடுத்து ஏர் கீர் பிடிச்சிட்டு நல்லா மோட்ரு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நல்லா சுற்றி ஏர் பிடிச்சி விட்டு நல்லா அந்த டஸ்ட்லாம் போகிற மாதிரி சுற்றி பிடிச்சி விட்டு நம்ம அந்த டோரு அதுக்கெலாம் நல்லா ஏர் பிடிச்சி விட்டு நல்லா சுத்தமாக திருப்பி மறுபடியும் நம்ம எப்போ கழட்டுறோமோ அது தெரியாது. நம்ம எடுக்கும்போது ஒவ்வொரு வேலை செய்யும்போது அதை சுத்தமாக பண்ணி நம்ம தறியில் மாட்டிக்க வேண்டியது தான். வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து நாமளே சரி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வேலையும் நம்ம செய்யும்போது அதை பார்த்தோம்னா தெளிவாக பார்த்தோம்னா அந்த வேலையை நாமளே செஞ்சுக்கலாம். நான் வந்து மொதல் மோட்ரு வந்து கொடுக்கும்போது நான் கடையில் பார்த்தேன் என்னென்ன பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து நமக்கு முன்னாடி செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி கடைக்கு நீங்கள் எப்பயுமே போகாதீங்க. ஒரு சிலர் வந்து பார்ப்பாங்க, நம்ம செஞ்சு கொடுப்பாங்க, நம்ம இருக்கும்போதே செஞ்சு கொடுப்பாங்க.
நான் ஒரு டைம் மோட்டர் கழட்டிட்டு போகும்போது 400 ரூவா வாங்கினாங்க இந்த சுவிட்சுக்கு. ஆனால் ஒருத்தர் சிலர் வந்து நம்ம கடையை விட்டு நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் போங்கன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி கடைக்காரங்களாம் நம்ம பார்க்க முடியாது. அந்த கடைக்கும் போகவும் போகாதீங்க. சும்மா சாதாரண விலைக்கு என்கிட்ட 400 ரூவா வாங்கினாங்க அந்த மோட்டருக்கு. அதனால் நீங்கள் தெளிவாக நான் சொன்ன மாதிரி எல்லாருமே செய்யலாம். ஆனால் வந்து நம்ம காயிலுக்கு வந்து அடிபடாமல் செய்யணும். அதுதான் மெயினு. இந்த மாதிரி ஃபேன் நம்ம எப்படி இருந்த மாதிரி அதே மாதிரி அந்த காட்டர் பின் போடுற மாதிரி அந்த கேப் இருக்கும். அந்த கேப்லேயே போட்டுவிட்டு நம்ம அந்த காட்டர் பின்னை போட்டு விட்டுடலாம். போட்டுவிட்டு எப்பயும் வந்து நம்ம கரண்ட்டில் வந்து வேலை செய்யும்போது கம்பல்சரி கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. காட்டர் பின்னை போட்டுவிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. திருப்பி நம்ம அந்த டோர் எடுத்து போட்டு விட்டோம்னா அந்த ஃபேன் வந்து நம்ம ஹீட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், மோட்ரு அதை வந்து அந்த காடி மாதிரி கொடுத்துருக்காங்க போல், அதில் வந்து நம்ம காற்று ஓடிட்டே இருக்கும்போது வரும். அதனால் அந்த இது கூடயும் உடஞ்சிருந்தா கூடயும் நீங்கள் வேறு மோட்டருக்கு இது மாதிரி புதுசாக ஒன்று வாங்கி போட்டுக்குவாங்க. அப்போ வந்து அது மோட்ரு வந்து ரொம்ப ஹீட் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில தறியெல்லாம் பார்த்துருக்கேன், அதெல்லாம் உடஞ்சி போய் இருக்குது, வெறும் மோட்ரு மட்டும் சுற்றிட்டு இருக்கும். ஒரு மோட்டரில் வந்து அந்த ஃபேனே இருக்காது. அது வந்து ஒவ்வொரு மோட்டருக்கும் தகுந்த மாதிரி அப்படி இருந்துச்சுன்னா ஒன்று வாங்கி போட்டுருங்க. மறுபடியும் நம்ம எப்பயும் போல் கழட்டின மாதிரி எடுத்தெல்லாம் ஃபிட்டிங் போட்டு எடுத்து ஓட்டினா பக்காவாக ஓடும். நான் வந்து 2 தறிக்கு நான் இதே மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் ஒரு தறி வந்து நான் கடையில் கொடுத்து தான் ரெடி பண்ணேன். நீங்களும் இதை பார்த்து சிறப்பாக செஞ்சுக்கங்க. ஆனால் கவனமாக செய்யுங்க. கரண்ட்டில் வேலை செய்யும்போது நல்லா ஓடும், நல்லா சுற்றும். தறியில் ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன். மற்றபடி நாமளும் புதுசு தான், எல்லாம் ஒவ்வொன்றும் கற்றுக்கிறது தான். மறுபடியும் நம்ம புள்ளியெல்லாம் போட்டு பார்த்துட்டு தறியில் எடுத்து போட்டு ஓட்டும் போது அந்த வந்து ஸ்டக்காகி ஓட்டுற பிரச்சனை இருக்காது. அது பாட்டுக்கு நல்லா போட்டோம்னா பிக்கப் நல்லா கிடைக்கும். நன்றி.